சகோதர சகோதரிகளும் எனது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம தவெக தலைவர் அவர்கள் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது நாற்பது மேலே உயிர்கள் வந்து பலியாகிக்கிட்டு இருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நடந்த விபத்து, கூட்ட நெரிசல் அப்படின்னு வதந்தியை கிளப்புறாங்க. ஆனால் உண்மையிலே நடந்தது என்னென்னு மக்கள் எல்லாருக்கும் இப்போ ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக வெ வெளி வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா மக்களாகிய நாம தான். ஒரு நூறுக்கு இரநூறுக்கு ஒரு ஐநூறுக்கு ஆசைப்பட்டு ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணுறோம். கடைசியில் அவங்க பெரிய தப்பை பண்ணிவிட்டு பத்து லட்சம் கொடுத்து அமைக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பத்து லட்சம் கொடுத்தா இவங்க இந்த பிரச்சனையை மறந்துடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா மாதிரி எந்த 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 உயிரை கொண்டாலும் பத்து லட்சம் அறிவிக்கிறாங்க. இது வந்து எப்படி இருக்குது தெரியுமா? இது வந்து எப்படி இருக்குது தெரியுமா? அந்த கைக்கூலிகளை விட அதுக்கு துணை போகிறது யாருன்னா நம்ம சொந்தங்கள். அதாவது எந்த ஒரு உயிர் போன அந்த உறவினர்கள், இத்தனை உயிர் போயிருக்கு, அந்த உறவினர்கள் தான் காரணம். அவங்க கொடுக்குற பத்து லட்சத்தை நீங்கள் வாங்குறது தான். நம்ம என்ன தப்பு பண்ணாலும் இவனுங்க பத்து லட்சத்தை வாங்கிட்டு அமைதியாக இருந்துக்கிடுவானுங்க, நான் நீலி கண்ணீர் வடிப்பானுங்க, மீடியா வரும்போது நீலி கண்ணீர் வடித்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு விவகாரம் நடக்கக்கூடாதுன்னா அந்த பத்து லட்சம் கொடுக்க வர்றானுங்க பார்த்தீங்களா, எல்லா தப்பையும் கண்ணுக்கு தெரிஞ்ச பண்ணிட்டு பத்து லட்சம் கொடுக்க வர்றவங்களையும் அந்த ஊர் அந்த இதுக்கு உதவியாக இருக்கிறது அதிகமாக உங்கள் சொந்தக்காரங்களை உங்கள் கூட பழகுற ஒருத்தன் தான் இந்த இதை அவங்களுக்கெல்லாம் சொல்கிறான். எல்லாத்தையும் செருப்பால் அடிங்க, பத்து லட்சம் வாங்காதீங்க. நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு பத்து லட்சமும் அடுத்தடுத்து அவங்க ஒவ்வொரு உயிரை கொண்டு பத்து லட்சம் தந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஜென்ரேட்டர் கட் ஆகிருக்கு, பவர் கட் ஆகிருக்கு, அப்புறம்தான் போலீஸ். அது போலீஸாக என்னன்னு தெரியலை. அவனுங்க போலீஸாக இருந்தானுங்கன்னா பொதுமக்கள் திருப்பி அடிக்கிற காலம் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் போட்டிருக்க சட்டையை நீங்களே காப்பாற்றிக்கோங்க. தடியடி அடித்து ஐம்பது உயிர்களை கொன்றிருக்கீங்க. அது போலீஸா போலீஸ் மாதிரி வந்து ஆசாமிங்களான்னு தெரியலை. கன்ஃபார்மாக தெரியட்டும், அதுக்கடுத்து அவங்களை நான் வச்சுக்கிறேன். முதல்ல பத்து லட்சம் வாங்குறது அந்த கை அவங்க அந்த கைக்கூலிகிட்ட காசை வாங்கிட்டு நம்ம நம்ம சொந்தங்களை கொண்டாங்கல்ல பார்த்தீங்களா, தடியடி நடத்தியோ இல்லை எப்படியோ ஒன்று ஒரு பிளான் பண்ணி கரண்ட்டை கட் பண்ணி டீச்சர் ஏதோ ஒன்றில் கொண்டாங்க, கழுத்து நெரிச்சு கொண்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. அந்த கொண்டவங்க கொண்டு காசு வாங்குறவங்களுக்கும் கொல்லதை மறைக்கிறதுக்கு காசு வாங்குகிற இறந்த ஒரு உறவினர் உறவினர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்கள் பத்து லட்சம் வாங்குறது இன்னும் நாற்பது உயிரை கொண்டாங்க, நானூறு உயிரை கொண்டுட்டு பத்து லட்சம் கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கொள்ளையடிச்சு வச்சுருக்கானுங்க. புரியுதுங்களா? உயிர் முக்கியமாக பத்து லட்சம் முக்கியமா? போன உயிருக்கு என்ன பதில் என்று சட்டையை பிடிச்சி கேளுங்க. செருப்பை கொண்டு நாலு பேர்த்த அடிச்சிங்கன்னா அந்த நாயை பத்து லட்சம் கொண்டு வராது. பண்ணுறதே பண்ணிட்டு போலி நாடகம் ஆடி அழுகுறாங்க. கூத்தாடின்னு சொல்லிட்டு கூத்தாடி மாதிரி நடிக்கிறது யாரு? இந்த நாயிங்க. அதாவது எவன் பேரையும் நான் சொல்லி பேச விரும்பலை. வெளிநாடு பயணம் போகிறானுங்களா, திரும்ப வந்துடுறானுங்களா? இவனுங்க பயணம் எதுக்கு போகிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? இவன்களா ஒரு பயணம் போகிற மாதிரி உருவாக்குறாங்க. அங்கேருந்து பதினெட்டு வந்த மாதிரி இருப்பாங்க. ஒருத்தன் பக்கத்துலேயே இருந்துட்டு பத்து ரூபா பத்து ரூபாக்காரன் பக்கத்துலேயே இருந்துட்டு ஸ்பாட்டுக்கு வர்றான். ஆ எல்லாமே முன்கூட்டியே கணிச்ச கடவுள் மாதிரி. இவனுங்கெல்லாம் கடவுளே இல்லையா? ஆனால் கடவுள் மாதிரி எல்லாத்தையும் கவனிக்கிறானுங்க. மக்கள் நம்ம திருந்தலைன்னா இவங்க என்ன தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. நீங்கள் எந்த கட்சிக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க. இந்த மாதிரி சம்பவம் பண்ண இவங்களை இந்த தடவை வேறு இருக்கும். நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் ஆதரவு தெரியுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவங்களை அடிக்கிற அடி நேபாளத்தை விட கொடுமையாக இருக்கணும். இதுக்கு நம்ம அத்தனை பேரும் நம்ம விழித்துக்கொள்ளணும். நம்ம நமக்கு எதிரி ஃபஸ்ட்டு எதிரி நம்ம சொந்தத்திலே இருப்பான். இவங்க கைக்கூலியாக வச்சுருக்காங்க. அவங்களை கண்டுபிடிச்சி அடிக்கிறதுல அவங்க திருந்தணும். இல்லைன்னா இவங்க மொத்த பற்றி பத்து ரூபாக்காரனா வீடு பூந்து அடிக்கலாம், தப்பே இல்லை. அவன் அந்தளவுக்கு அராஜகம் பண்ணியிருக்கான். பண்ணுறதை பண்ணிட்டு பத்து லட்சத்தை கொடுத்து ஏமாத்துறான். மக்கள் நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. ஓரணியில் ஒரு குடும்பத்தை விரட்டவும்.